Thank mm -hmm. you. kalaktivity pay gaya சொல்ல போனால் முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களுடைய உயர் தான் அச்சுறுத்தலை வழங்கப்படுகிறது இதனால தான் நாங்கள் ஈழத்திலே அரங்கேறின இனப்படுகொலைக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி வாரம் சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரம்தான் எங்களுக்கு தீர்வாக அமையப்பெற முடியும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறோம் இந்த இடத்திலையும் அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துறோம் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம் அது பற்றி ஏனைய விடயங்களை முறைப்பாட்டாளர் உங்களுக்கு நேரடியாக தெரியப்படுத்துவது சர்வதேச நீங்க நிச்சயமாக எங்களுடைய நிலைப்பாடு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு மாத்திரமல்ல முற்று முழுதான சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச விசாரணையையும் தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம் அதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து சகல சர்வதேச மட்டங்களுக்கும் நாங்கள் அதை எடுத்து எம்பி இருக்கின்றோம் இந்த வழக்கினுடைய முறைப்பாட்டாளரான கிருபாகரன் சார்பில் இந்த வழக்கிலே ஆஜராகின்றோம் உண்மையில் இந்த சிந்து பாத்தி மயணத்திலே ஆரம்பத்தில் தகன மேடை அமைக்கப்பட்ட பொழுது சில எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது அந்த பணியாளர்கள் அந்த விடயத்தை அரசு அதிகாரிகளினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது அவை மாட்டெலும்புகள் என்று கூறி இந்த புதை குழியை மூடி மறைப்பதற்கான முஸ்தீபுகள் ஆரம்பத்திலே எடுக்கப்பட்டது அதற்கு எதிராக கிருபாகரனால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்திலே ஆஜராகித்தான் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது ஆனால் இடையிலே பல திசை திருப்பல்கள் இந்த வழக்கை திசை இது ஒரு அடையாளம் இதை தாண்டி இதை சுற்றி பல்வேறு பட்ட புதைகுலிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் அவையும் கிளறப்பட வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பாரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும் இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றோம் விடயங்களை ஆதாரங்களோடு மக்கள் மன்றத்திலே மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு பதிமூன்றாம் நாள் அகழ்வு பணி காலை ஏழு முப்பது மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது அஹ் பதிமூன்றாவது நாள் முடிவில் ஆஹ் மொத்தமாக ஐம்பத்தி ஆறு மனித எண்பு எச்சங்கள் ஆஹ் ஐம்பது முழுமையான மனித என்பங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது இன்றைய நாள் ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ்கும் அவர்களினால் அடையாளமிடப்பட்டு பகுதி ஆஹ் அகழ்வு ஆராய்ச்சி பணிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பகுதிக்கான முதலாவது இடமாகவும் ஆஹ் சந்தேகத்துக்குரிய பகுதி துப்புரவாக்கப்பட்டு அதிலிருந்து மூன்று எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதால அஹ் அந்த பகுதி வந்து அகழ்வு ஆராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டது அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று எம்பு அச்சங்கள் துப்புரவாக்கப்பட்டு விடுபடுகிறது நாளைய தினத்திலிருந்து அந்த இலக்கமிடல் என்பது வந்து ஆரம்பமாகும் அந்த அகழ்வாராய்ச்சி பணிக்கான இரண்டாவது மனித எலும்பு கூடுகள் அடையாளம் எலும்பு தொகுதி குவியல் என்றது சொல்றது வந்து குழப்பமான நிலையில கலந்து போடப்பட்ட பகுதியில் சொல்றது அதை நீங்க தனி மனித மனித எலும்பு ஆய்வுகளை வந்து ஆரம்பிச்சா மட்டும்தான் அந்த பகுதிகளுக்குரிய எலும்பு என்னன்றதை வந்து தெளிவாக தெரிவிச்சு கூறக்கூடியதா இருக்கும் இல்லாட்டி அதை சொல்லலாம் இனங்காணப்பட்ட பொருட்கள் என்று சொல்ல வேண்டிய ஒரு மனித எலும்போட சேர்ந்த துணிகள் மற்றது சப்பாத்து போன்ற பொருட்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டு வச்சிருக்குது அதை இன்னும் அகழ்ந்தடுக்கல நிலத்திலே இருந்து பிரித்தடுக்கல அநேகமா இன்றைக்கு எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்ப நாளைக்கு உங்களுக்கு அது தொடர்பான மேலதிக தகவல் தரக்கூடியதா இருக்கு ஐம்பதுக்கு அது அந்த பரிசோதனைகள் எப்போது ஆரம்பிக்கும் தொடர்பான விஷயத்துல எனக்கு உங்களுக்கு இயலாது என்னென்னா அது தொடர்பான நிபுணர் மாத்திரமே அது உங்களுக்கு கருத்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள்ல அல்லது ஆஹ் எடுக்கிற எலும்புகள் மற்றது மாதிரிகள் அல்லது ஏனைய எச்சங்களினுடைய கட்டுக்காவல் தொடர்பான விஷயம்ல எனக்கு அது தொடர்பா கருத்து சொல்ல முடியும் வரைக்கும் இல்லை வணக்கம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மர்ம வாகனம் தொடர்பாக உங்களோட ஊடகங்களில் வந்திருந்த செய்தியானது அந் அவ்வாறே நான் வசிக்கின்ற பகுதிகளுக்கும் குறித்த வாகனம் வந்திருந்தது என்னுடைய பார்வையில் குறித்த மர்ம வாகனம் தொடர்பாக செய்திகள் வந்ததுக்கு பிரதான காரணம் வழக்காளியான எண்ணை அச்சுறுத்துவதும் இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழ்நிலையில் தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரம் வரையான கால சூழ்நிலையில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலைமையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் நிலைய செயற்பாடுகளும் இல்லாமல் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் ராணுவத்திடம் இருந்த பொழுது மக்கள் தாமாக முன்வந்து இந்த சாட்சியங்களையும் பதிவளிக்கவில்லை அவ்வாற நிலைமையில் இன்றைய நிலைமையில் நான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தினால் தரியாலை பகுதியில் இருக்கின்ற அதிகமாக இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே இந்த சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற அல்லது இந்த சாட்சியங்கள் கூற முன்வெறாமல் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாக அந்த ஏற்பாடு இருந்தது குறித்த வாகனம் நான் அவதானித்தேன் சந்தையில் இருக்கின்ற அதாவது எட்டாம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோம ராஜபக்ஷ தன்னுடைய புதகுழிகள் தொடர்பான அறிக்கையிலே பதினைஞ்சாவது புதகுலியாக குறிப்பிடப்பட்ட தேனையின் பகுதியில் பொன்னம்பளஞ்சந்திக்கு அருகில் இருக்கின்ற ராணுவ முகாத்துக்கு அருகில் இருக்கின்ற திணற்றில் இருந்து அந்த அகழ்வா இடம்பெற்றது அதற்கு பின்னால் இப்பொழுதும் ராணுவ முகாம் இருக்கிறது அந்த தனியார் காணியில் இருக்கின்ற அந்த ராணுவ முகாமுக்கு தான் குறித்த வாகனம் சென்றது நான் அவதானித்திருக்கிறேன் விட சில தினங்களாக இந்த பகுதியில் எஸ்டிஎஃப் ராணுவத்தினுடைய பிரசனம் மிகவும் மாறாக அதிகமாக இருப்பதற்கான காரணம் இவ்வாறு சாட்சியங்களையும் இது தொடர்பாக சாட்சியங்கள் முன்வைக்கின்ற வருகின்ற பொதுமக்களையும் பயமுறுத்தி அவர்களுடைய சாட்சியங்களை பெற முடியாமல் அல்லது வழக்கு தொடரான எண்ணை தொடர்ந்து வழக்கு கொண்டு செல்ல முடியாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு உட்படுத்த விரும்புகிறார்கள் எனவே நான் வசிக்கின்ற காணி என்பது ஒரு ஒழுங்கை என்னுடைய காணியில் வந்தது தான் முடிவடைகின்றது அவ்வாறு ஒரு வாகனம் அந்த ஒழுங்கைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை குறித்த வாகனம் வந்திருந்தது அதோட இன்னொரு வாகனம் வந்திருந்தோ அது ஒரு கண்ணால் கண்ட என்னுடைய அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு பொதுமகன் எனக்கு அந்த கருத்தை தெரிவித்திருந்தார் இருந்த போதிலும் நான் அதே இடத்துல வசிக்கிறேன் ஆகவேதான் எந்த ஒரு அச்சுக்கள் வந்தாலும் எந்த ஒருவார செயற்பாடுகள் நிகழ்ந்தாலும் தொடர்ந்து இந்த வழக்கில் உறுதியாக நான் இருக்கின்றேன் மக்களும் உறுதியாக தங்களது சாட்சியங்களை பெறுகின்றார்கள் அப்போது வழங்காத பல உண்மைகள் வெளிவருகின்றன அந்த உண்மைகள் தொடர்ந்து நீதிமன்ற செயற்பாட்டுக்கு அதனை சமர்ப்பித்து தொடர்ந்து இந்த வழக்கு ஒரு நியாயமான நீதி கிடைக்க வேண்டும் அதற்கான அனைத்து செயற்பாடும் நான் செய்கிறேன்